வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை. பக்கத்தில் உள்ள ஆள் வந்து தமிழம்மா செந்தமிழில் பேசணுமா, அதனால பேசிடுவோமா. இன்று பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை ஆகையால் நமது வீட்டில் மதிய உணவிற்கு கோழிக்கு தமிழில் கோழி தானே அதுக்கு பேர். கோழி கறி சொல்லக்கூடாது, அது பேர் என்னது?
சாப்பிட்டியா?
கோழி இறைச்சி மதிய வேளைக்கு வந்து குழம்பு வைக்க போகிறோம். போதுமா? இல்லை இன்னும் கொஞ்சம் வேண்டுமா? இன்னைக்கு வந்து மதியத்துக்கு வந்து வழக்கம் போல் கோழிக்கறி குழம்பு தான் வைக்க போகிறோம். வச்சு சாப்பிட போகிறோம். ஒருத்தர் கோழிக்கறி குழம்புன்னு சொன்னதுக்கு மூஞ்சி இப்படி போகுது.
சாப்பிடல, சாப்பிட மாட்டியா?
கவரிங் ஒரு ரொம்ப ஓரம் பண்ணிக்கிட்டு இருக்காரு கேமரா. எதுக்கு மணி சுடுதண்ணி?
அவங்க தண்ணி கேட்டாதான் சுடு.
ஏய், அது இங்கே தானே இருந்துச்சு. இப்போ சின்ன பிள்ளைய கூட்டுமாரு வை.
சுடுதுக்கா.
இங்கே உட்காந்து மட்டும் தலை என் ட்ரெஸ் மாத்திரமும் தலையை மட்டும்.
கறிக்கடையில் கழுவி கொடுத்தா நல்லா இருக்குங்களோ?
கழுவி மசாலா பொடி கிசாலா பொடி போட்டு கொடுத்தா நல்லா இருக்கும்.
நைட்டே
குழம்பு வைக்க போகிறோம். சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டுமே போடுவோம்.
நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட். கரண்ட் வச்சு வாடை. தக்காளி நல்லா மசிய.
நல்லா.
கறிப்பொடியும் குழம்பு மசாலா பொடியும் நல்லா கிண்டி விட்டு கிண்டி விட்டுரு. வேகமாக கிண்டணும்.
ஐயோ,
கறி
வேகம் பத்தல.
இப்போ பாரு, சட்டியே போடக்கூடாது. அப்படி
தொட்டு கொடுக்கா சட்டி பெயிண்ட் அடிக்காம. எழுப்பியிருக்க மாட்டாளுங்க, கூப்பிட்டு போயிருப்பாங்க. சாரி.
மசாலா வந்துச்சு.
வாடை கறிக்குழம்பு வாடை அடிச்சு.
கறிக்குழம்பு அடிச்சு கறியே போடலையே.
வெட்டுனா கறி.
ஆ ஆ கறித்துண்டு.
கோழிக்கறி.
கன்னியாகுமரி சைடெலாம் இன்னும் இறைச்சின்னு தான் சொல்கிறாங்கடா. மீன் இறைச்சி, கறி இறைச்சி.
முஸ்லீம்காரங்களாம் மீன் யானம் ஆனம்.
ஆணம் குழம்பு, அது
மீன் யானம்.
ரசம் ஊற்றி திங்கிறது பொருள் ஆணம்.
மீன் குழம்பு மீன் யானம்.
ஞானம் இல்லை, ஆணம். உப்பு கறியிலையும் கொஞ்சம் போட்டுறணும். அப்போ தான் கறியில் உப்பு சேரும். அதுக்கப்புறம் தான் தண்ணி ஊற்றணும்.
அதான்.
ஏய் இரு, சொல்லு.
என் வாசனை சோத்த போட்டாவே கிரேவியா தாயா.
இப்பயே எடுத்து தின்றலாம். இப்படியே அள்ளி வச்சு விறகு தின்றலாம். ஊற்று தோசையா.
போதும் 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 போதும்.
போதும் போதும் போதும்.
மெதுவா மெதுவா தாரா.
பாயிண்ட பிடிச்சிட்டாடா கேமனுக்கு. போதும் போதும். என்ன பண்ணிக்கிறாய்?
காலையில் 9 மணிக்கு போன கரண்ட்டு குழம்பு அடுப்பில் போட்டு போய் தூங்கி எழுந்திரிச்சாச்சு. இப்போதான் கரண்ட் வந்துச்சு. கரெக்டாக தேங்காய் அரைச்சி ஜஸ்கிரீனு எடுத்துகிட்டு வந்துட்டா டக்குன்னு. அதோட தேங்காய் ஊற்றிக்கிட்டு இருக்கோம்.
ம்
இருந்தாலும் மூக்கூரில் ரொம்பப்பா கரண்ட்டு மிஸ்ஸ தூங்கிட்டோன்னா பார்த்துக்கிறோங்க.
ம் ம்.
சட் டவுன் பரவாயில்ல போல இருக்கு அதுக்கு.
பாய் அச்சம்னா கிணத்துல இருக்குடா.
ம் பாயில் படுக்கல ஜஸ்கிரீனா, படியில் தலையை வச்சு அப்படிதான் படுத்து கிடந்தேன் சும்மா அந்த மாடியில்.
பாய் அச்சம்னா பாயிலே படுத்த. ம்
அவ்வளோதான். தேங்காய் ஊற்றி லைட்டாக கொதிச்சாலே போதும்.
ம்.
சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட்லாமா? இங்கிட்டு கேமரா திருப்பலான்னு பார்த்தா அதுவும் பயமா இருக்கு.
ஆமா, நல்லா இருக்கும்போது வரமாட்டாங்க.
எவ்வளோ தூரத்துக்குலாம் நம்ம போட்டுக்கலாம்ல.
அப்பா தட்டு எடுத்து
வாரத்தில் ஒரு நேரம் கறி குழம்புக்காண்டி வெயிட்டிங்கப்பா.
இல்லை, எவ்வளோ தூரம்னாலும் நம்ம போட்டுக்கலாம்ல.
உன்னோட இஷ்டம்.
மட்டன் எடுப்பாளுங்கன்னு பார்த்தா கறினாலே சிக்கன் தான் எடுப்பாங்க.
அப்புறம் என்ன, ஏன் என் அளவுக்கு யாரும் முடியாது.
நாங்கள் விளையாடும் போது எங்களோட விளையாடுற எங்கள் பெரியப்பா பையன் எவ்வளோ தூரம்னாலும் போடுவான். தூக்கி வீசுவான்டா. அது வர்றதுக்கு 40 கை இல்லைனா
ஆமாம், நான் கிடக்கா இது
அவ்வளோதான். அப்படிதான் பண்ணுவான் அவன்.
சொல்லிட வேண்டியதானே.
உட்கார்ந்த இடத்துல தூக்கி வீசிடுவான்டா. நாங்கள் இப்படி மேலேயே இருப்போம், என் கீழே என்ன பண்றாலும் தெரியாது.
கறி குழம்போட உருளைக்கிழங்கு எப்பவும் ஸ்பெஷல் தான்.
12 மணிக்கு இங்கே இருக்கு வெளியே 12 மணிக்கு சாப்பிட்டுருக்கலாம் உண்மையாவே.
எடு
என்னது
அதை எடுத்து
சொல்லு, என்னமோ சொன்னியா?
12 மணிக்கு சாப்பிட்ருக்கலாம்.
ம்
ஆனால் நம்மளுக்கு தலையில் ஆல்ரெடி ஃபிக்ஸ் ஆகிட்டு நீ 3 மணி 4 மணி தான் குடும்பம் சாப்பிடணும்னு.
ம்
அதனால கரண்டும் சரி தண்ணியும் சரி எல்லாம் பழி வாங்குது.
ம்.
ம் ம்
நீங்கள் பழி வாங்கல, மாடியிலே படுக்கலை, கதை பேசலை,
ம்
பேசுறையே
கூட்டு சேர்ந்து கும்மி அடிக்கலை.
ஒரு காயை காணோம்,
அடிக்கலையே.
மதியானம் படுக்க சொல்லிட்டு போய் தூங்கிட்டேன்.
அபி வா.
ஒரு காயை காணோம்.
ஒரு காய் கழிச்சியா நல்லது.
இது என்னக்கா
வேற.
இந்த பிள்ளைகளுக்கு ரெண்டு போட்டு வச்சிருக்கேன்.
பல தட்டு சோறு கிடக்கு.
பிள்ளைகளுக்கு
ம்.
ஏய் உட்காருங்கம்மா, சாப்பிடுங்க தீமா.
இந்த மித்ரா இன்னைக்கு 12 மணிக்கு சாப்பாடாக்கி தந்துருந்துன்னா தலைவிதி இன்னைக்கு 3 மணி ஆயிடுச்சு.
என்ன எனக்கு மட்டும் ஒன்று
அதை மாற்ற முடியாது யாருனாலும்.
நிறைய கறி வேணும்.
வாடா வாடா அடே சாப்பிடு.
அடுத்த வாரம் 12 மணிக்கு சாப்பிட்ருவோம். இந்த வீடியோ பிடிச்சா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Anthony Alapparai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அடுத்த வாரம் 12 மணிக்கு.
மீண்டும் மீண்டும் சந்திப்போம். டாடா பாய்.
இந்தாடா டேய்.
பாய்.
பாய்.
அடே இந்தா.